Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து noodles வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து noodles ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை வந்து கடாயில் வச்சு தண்ணி வந்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆயிலும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து noodles வந்து வெந்ததும் நம்மளுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது, நல்லா உதிரியாக இருக்கும். noodles வந்து நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக விட்டுறலாம். இப்போ நமக்கு வந்து noodles வெந்துருச்சு. நம்ம வந்து அதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, குடமிளகா, இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இஞ்சி பூண்டு வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது லைட்டாக ஃப்ரை ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கும் போதே நம்மளுக்கு வந்து வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து கோஸும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணாமலேயே சிம்மில் வச்சு உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வேக வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வெந்ததும் நம்ம வந்து மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து பச்சை வாசனை போகிறதுக்காண்டி ஒரு நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கிடலாம். மசாலா எல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸு, 1 table spoon chilli sauce add பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் வேகட்டும். இல்லாமல் அந்த சாஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகட்டும்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். முட்டை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வேக விட்ட பிறகு நம்ம வந்து அதை கிண்டி விட்டுறலாம். ஊற்றின உடனே நம்ம கிண்ட வேண்டாம். கொஞ்சமாக வெந்ததும் நம்ம அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கூட மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டைலாம் வெந்து வெஜிடபிள்ஸ் கூட மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து வடித்து வச்சுருக்கிறோம்ல நூடுல்ஸு, அந்த நூடுல்ஸையும் இந்த வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு எல்லாம் நம்ம வந்து வச்சுட்டோன்னா மசாலா எல்லாமே அந்த நூடுல்ஸில் பிடிச்சிரும். நமக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.